சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி மிகப்பெரிய பௌர்ணமியானது நடக்குது. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது இந்த கன்னிராசினியர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விதமான திருப்பு முனைகளை ஏற்படுத்த போகுது, என்ன விதமான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்ன விஷயங்களில் பரிகாரங்கள் மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இந்த பௌர்ணமிக்கு பிறகு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருப்பதியில் குடிகொண்டு இருக்கக்கூடிய அந்த திருப்பதி ஏழுமலையான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த கன்னிராசி அன்பு நேயர்களுக்கு என்னென்ன விதமான விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசி அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மிக அதிகமான பலன்களை தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சில இடத்துல வேலை போராட்டமாக இருக்கும், சில இடத்துல நேர்த்தியாக இருக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தோம்னா சங்கடங்கள் நிறையவே வரும். ஆனாலுமே எதிர்பார்த்த ஒரு காரியம் தடையே இல்லாமல் நல்லபடியாக நடக்கும். இதனால் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. விற்பனையும் வெற்றியும் பண வரவும் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் கவனமாக ஈடுபடுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள் குறைய போகுது. பிள்ளைகளால் நிம்மதிகள் கிடைக்க போகுது. அலுவலகத்தில் ஆதரவான சூழ்நிலை இருக்கும். பதவி மாற்றம், சம்பள அதிகரிப்பு கிடைக்க வாய்ப்பு அதிகமாக அமைஞ்சிருக்கும். மேலும் உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்த இடையூறுகள் நீங்க போகுது. பிள்ளைகளால் சில சிரமங்கள் வரலாம். பெரியவர்கள் உதவி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்துக்காக பொருள் வரவு அதிகரிப்பதில் கவனம் செலுத்துவீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வெற்றியும் சிறப்பும் கிடைக்கும். புதிய முதலீடுகளில் தைரியமாக இறங்கலாம். இன்பம் துன்பம் கலந்த பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த சந்திர பகவானுடைய இடப்பெயர்ச்சியால் கிடைக்கும். கேது பகவான் ஒன்றில் இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே புரிந்துணர்வு மிக அதிகமாக இருக்கும். மேலும் என்ன மாதிரியான விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்கல் வாங்குதலில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். புதிய முதலீடுகளில் நிதானமாக செய்ய வேண்டும். மேலும் இந்த கன்னி ராசிக்காரர்கள் தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மேலும் பெரியவர்களின் ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும்.
மேலும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் இருபத்தி மூணு, இருபத்தி ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து, ஒன்பது அப்படின்னு சொல்லப்படுது. இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்த காரியம் இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. உறவுகளை பேணுவதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவுவதற்கான புரிந்துணர்வு, விட்டு கொடுத்து போகும் தன்மையும் முக்கியங்க. வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே இருக்க போகுது. மங்கள காரியங்கள் அடுத்தடுத்து நடக்கும். இதனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. உறவினர்கள் நண்பர்களின் வருகையால் வீட்டில் கலகலப்பு இருந்து கொண்டே இருக்கும். சந்தோஷமும் நிறைந்து காணப்படும். எந்த வகையிலாவது பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். புதிய வீடு கட்டுவதற்கான திட்டத்தை போடுவீங்க. ஆசைப்பட்ட வாகனத்தை வாங்கி ஆனந்தப்படுவீங்க. சகோதர சகோதரிகளின் முக்கிய தேவைகளை நிறைவேற்றி அவங்கள ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக வச்சுருப்பீங்க. வெளி மாநிலங்களில் உள்ள புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுடைய பிள்ளைகள் மிகுந்த கவனத்தோடு கல்வியை அக்கறையோடு கற்பிப்பாங்க. இதை பார்த்து நீங்கள் ரொம்பவே சந்தோஷப்படுவீங்க. அலுவலகத்தில் உங்களுடைய கை ஓங்கி நிற்கும். முக்கிய வேலையை உரிய நேரத்தில் முடித்து கொடுப்பீங்க. இதனால் பாராட்டும் பரிசும் கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. அதிகாரிகளின் அனுசரணையான போக்கு மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். மாத பிற்பகுதிக்கு மேலே அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு சில அனுகூலமான செய்திகள் வரும். இருப்பினும் கூட வேலையில் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும். தொழிலும் சரி வியாபாரமும் சரி சுறுசுறுப்பாக நடக்கும். மறைமுகமான எதிரிகள் இந்த இடம் தெரியாமல் போவாங்க. கடந்த கால பாதிப்புகள் மாறிப்போகும். இருப்பினும் கூட கொடுக்கல் வாங்குதல் விஷயத்தில் வரவு செலவு கணக்குகளில் கவனமாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. மேலும் வீட்டை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இது மகிழ்ச்சியான காலமாக இருக்க போகுது. கணவரின் தேவையறிந்து கையிருப்பை கொடுத்து உதவி செய்வீங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சில நன்மைகள் நடக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை தரும்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்கள் செயல்களில் வேகத்தை ஏற்படுத்துவார். உழைப்பை அதிகரிக்க செய்வார். அதன் காரணமாக உடல்நிலையில் சங்கடம் ஏற்படும் என்றாலுமே இந்த நேரத்தில் ஆயுள்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனியும் யோகக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகுவும் சாதகமாக சஞ்சரிப்பதால் அவர்கள் அரண்மேல் உங்களை பாதுகாப்பார். உடலில் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் தோன்றிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வேலையில் இருந்து வந்த நெருக்கடி நீங்க போகுது. எடுத்த வேலையை செய்து முடிக்கக்கூடிய அளவில் உங்களுடைய நிலைகள் மாறப்போகுது. பிப்ரவரி ஏழு வரைக்குமே தன குட குடும்பாதிபதி சுக்கிரன் சஞ்சரம் அப்படிங்கிறது சாதகமாக இருப்பதால் வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். கையில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இணக்கமான நிலைகள் ஏற்படும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை கூடுங்க. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் அதாவது வருமானத்தை வைத்து புதிய முயற்சிகளை ஈடுபடுவதோடு மட்டுமல்லாமல் வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் முயற்சி எடுப்பீங்க. அந்த முயற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கொடுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பிப்ரவரி ஒன்று, ஐந்து, பத்து. செய்ய வேண்டிய பரிகாரம் சிதம்பர நடராஜரை வழிபட நன்மை கிடைக்கும். மேலும் அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி ராகுவும் இணைந்து சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள் விலகப் போகுது. பணியாட்களுக்கு எதிர்பார்த்த உயர்வு ஏற்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு அதிகமாக கிடைக்கும். தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பார்த்த சலுகைகள் நிறைய கிடைக்கும். வேலை நிமித்தமாக நிறைய விதமான முன்னேற்றம் கிடைக்கும். சுய தொழில் செய்பவர்களுக்கு நீண்ட நாள் முயற்சி இப்பொழுது வெற்றியாகும். தொழில் நிறுவனங்கள் நடத்தி வருபவர்களுக்கு பணியாட்களின் ஒத்துழைப்பு அதிகமாக கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். மேலும் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பது முதல் பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய இடம் வாங்கவும் விற்கவும் உங்களுக்கு நிறைய விதமான மாற்றம் உண்டாகும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பிப்ரவரி இரண்டு, ஐந்து, பதினொன்று. செய்ய வேண்டிய பரிகாரம் அர்த்தநாரீஸ்வரரை வழிபட சங்கடம் எல்லாம் விலகும். மேலும் சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு மூன்றுக்கு மற்றும் எட்டுக்கு உடைய செவ்வாய் ஐந்தாவது இடத்துல உச்சமாக சஞ்சரிப்பதால் உங்கள் வேலைகளில் கவனமாக இருப்பது நல்லது. மற்றவரை நம்பி எந்த வேலையிலும் ஒப்படைக்க வேண்டாம். ஒவ்வொன்றையும் நீங்களே செஞ்சு முடிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானும் ராகு பகவானும் எல்லா வகையிலையும் முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுப்பாங்க. நோய் நொடி இல்லாமல் போகும். வம்பு வழக்குகள் முடிவுக்கு வரும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் விலகி செல்லும். படிப்பு தான் உலகம் என்பதை மாணவர்கள் புரிந்து கொண்டு முழு கவனத்தோடு பாடத்தை படிப்பாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பிப்ரவரி ஐந்து, ஒன்பது. செய்ய வேண்டிய பரிகாரம் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வேண்டிய எல்லா விஷயங்களும் நடக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் நாம் கன்னிராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் பார்க்க போகிறீங்க, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.